அன்பு நேயர்களே, நாம் மஹிந்தன் ஆட்சி காலத்தில் திருகோணமலை பகுதியில் அரங்கேறிய காட்டு மிராண்டித்தனமான கொலைகள் பற்றிய ஜெனீவா வரையும் சென்றுள்ள மாணவர், இளம் மாணவர்கள், 20 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் பற்றிய கொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். டிசம்பர் 23 அன்று அப்போதைய பாதுகாப்பு ஆலோசகர், அந்த ஆண்டில் பாதுகாப்பு, அதாவது மஹிந்தன் காலத்தில் அப்போதைய பாதுகாப்பு ஆலோசகர் 2005 டிசம்பர் 23 2005 அன்று அப்போதைய பாதுகாப்பு ஆலோசகர் ஓய்வு பெற்ற காவல்துறை DIG HMG Kotakadeniya அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பிலிருந்து திருகோணமலைக்கு சிறப்பு படை வீரர்கள் குழு அனுப்பப்பட்டது. இன்ஸ்பெக்டர் BA Sarath Chandra Perera தலைமையிலான சிறப்பு படை பிரிவு திருகோணமலை காவல் கண்காணிப்பாளர் செயற்பாடுகள் ஆபரேஷன் கபில ஜெகசேகரவின் கீழ் 2 துணை பரிசோதகர்களையும் 22 கான்ஸ்டபிள்களையும் 2 ஓட்டுநர்களையும் கொண்டிருந்தது. முன்னாள் சிறப்பு படை அதிகாரியான ஜெகசேகர சிறப்பு படையின், அதாவது அந்த இதுக்கு ஸ்பெஷலாக, அதாவது என்ன செய்யுது, சுட்டுக் கொள்ள இருக்கின்ற வருகின்ற அணிதானே அது. முன்னாள் சிறப்பு படை அதிகாரியான ஜெகசேகர சிறப்பு படை பிரிவோடு தொடர்பு கொள்ளவும் பணியாற்றவும் உப்புவேலி காவல்துறையின் துணை பரிசோதகர் ஆனந்த புலன் ஹேவாவை நியமித்தார். நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலையில் ராஜிஹரனின் பெற்றோரும் தங்கள் மகன் இருட்டும் வரை இரவு இருட்டும் வரை வெளியே இருப்பார் என்று கவலைப்பட்டனர். என்ன இரண்டாயிரம் இருட்டில் வராமுட்டான் என்று கவலைப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தேவையற்ற கவலை கொள்ளவில்லை. ஏனென்றால் தங்கள் மகன் ஒரு ஒழுக்கமான நேர்மையான பையன் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அவர் மிகவும் சரியான நேரத்தில் செயற்படுபவர் என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர் 7:30 மணிக்கு திரும்பி வருவார் என்று சொன்னாலும் அவர் தனது வார்த்தையை காப்பாற்றுவார் என்று அவர்களுக்கு தெரியும். மேலும் அவர் செல்லும் இடம் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. மேலும் அவரது நண்பர்களையும் அவர்கள் அறிந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் அமைதியான நல்ல நடத்தை கொண்ட இளைஞர்கள், அரசியலில் சிறிதும் ஆர்வம் காட்டாதவர்கள், படிப்பும் அகலைவர்கள். ரவி அரசியலை விட்டுவிடுங்கள், அவர்கள் பிரகாசமான புலி அரசியலை விட்டுவிடுங்கள், அவர்கள் பிரகாசமான எதிர்காலத்தை பற்றிய ஒளிரும் கனவுகளுடன் இருந்து இளைஞர்கள் தங்கள் மகனோ அல்லது அவரது நண்பர்களோ LTT உடன் கலப்பது பற்றி பெற்றோருக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படின்னு இருந்துச்சோ?
85ஆம் ஆண்டில் பிறந்த 7 இளைஞர்கள் அன்று மாலை டச்சு விரிகுடா கடற்கரையில் கூடினர். சிங்கோ டவுன்ல இருக்கிற பீச்சில் கப்பல் துறை சாலை மற்றும் கோணேஸ்வரர் அல்லது போர்ட் பிடரிக் சாலை சந்திக்கும் காந்தி சிலை ரவுண்டான அருகே அந்த இடம் இருந்தது. அருகில் இராணுவம், கடற்படை மற்றும் காவல்துறையினரால் நிர்வகிக்கப்படும் ஒரு முக்கியமான சோதனை சாவடி இருந்தது. அதாவது முப்படைகளும் சேர்ந்து காவல் பணியில் இருக்கிற ஒரு செக் பாயிண்ட் தான் இருந்தது. உண்மையில் 100 மீட்டர் சுற்றளவில் கடற்படையினரால் நிர்வகிக்கப்படும் மேலும் 3 சோதனை சாவடிகளும் இருந்தன. உணவுப் பொருட்களை விற்கும் ஒரு சிறிய பொட்டிக்கடையும் கூட இருந்தது. கடற்கரை ஓரத்தில் கல் பெஞ்சுகள், அதாவது இந்த கான்கிரீட் பெஞ்சுகளா நிறைய பீச்சுகள் இருக்கும், பார்த்திருப்பீங்க, கோல் பீச்லயும் இருக்காது. அங்கு மக்கள் அமர்ந்து கடல் காற்றை ரசித்தனர். 7 நெருங்கிய நண்பர்களும் இப்போது அந்த பெருஞ்சுவரில் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த இடத்திற்கு வருவதற்கு முன்பு அவர்கள் சோதனை சாவடியில் உடம்பெல்லாம் சோதனை செய்யப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டனர். அவர்கள் 4 சைக்கிள்களும் 2 சவாரி இரட்டையர்களுடன் ஒரு மோட்டார் சைக்கிளும் வந்தனர். சும்மா பீச்சுக்கு ஒன்றுமில்லை, இவங்கிட்ட சந்தேகப்பட ஒன்றுமில்லை, பீச்சுக்கு சும்மா உலாவும் கொண்டு வந்த பொடிகள் தான் அவனை சுட்டுக் கொல்ல போறாங்க. எரிச்சல் பிடிச்சவன், ஜெலஸ். அதாவது இந்த நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த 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 கீழ் சாதி குடும்பங்களில் எப்படி சொல்றது, இல்லாட்டி அந்த பேக்வார்ட் குடும்பங்களில் பின்தங்கிய குடும்பங்களில் பிறந்தவன், பஞ்சத்துல வாழ்ந்தவன், சோத்துக்கு உடுப்புக்கு அப்புறம் அந்த ஒரு மோட்டார் பைக்கில் பஸ் பைக்கில் கூட பஞ்சத்துல வாழ்ந்தவன் தான் நிறைய போஸ்டர்ஸ்ல இருந்தார்கள். அப்ப மற்றவங்க இப்படி அனுபவிக்க போது இவனுக்குள்ளே அந்த தாழ்வு மனப்பான்மை கொண்ட அந்த அந்த காம்ப்ளெக்ஸ்ல வாழ்ந்தவன் தானே இந்த மாதிரி வாழக்கூட ஒரு எரிச்சல் பொறாமை ஒன்று உருவாகுது. அடே இது நம்முடைய சிங்கள நாடு அப்படின்னு நிறைய நான் பேட்டி கண்டிக்கிறேன். நம்ம சிங்கள நாடு நம்மளால இப்படி அனுபவிக்க முடியலையே என்று எரிச்சல் ஜெலஸ் அவனுக்குள்ள இருக்கு, நிறைய இருக்கு. நான் நிறைய அதை ஆராய்ச்சி பண்ணிருக்கிறேன். 2 சவாரி இரட்டையர்களுடன் ஒரு மோட்டார் சைக்கிளிலே வந்திருந்தனர். நண்பர்களில் 6 பேர் ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், ஒருவர் செயின்ட் ஜோசப் கல்லூரியின் பழைய மாணவர். அந்த குழுவில் முக்கிய நபராக மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் இளங்கலை பட்ட நினைக்கிறேன் பிஇ பேச்சுலர் இன்ஜினியர் இருக்கணும் மொரட்டுவையில பட்டதாரி தங்கத்துறை சிவாந்தன் இருந்தார். சிவாந்தன் பேரும் தெரிய வருவதில்லை. அவர் டிசம்பர் 31 அன்று வீட்டிற்கு வந்து ஜனவரி 3 அன்று திரும்பிக் கொண்டிருந்தார். கடற்கரையில் நடந்த உரையாடல் சிவாந்தனத்திற்கு ஒரு வழி அனுப்புதல் போல இருந்தது. அவர்கள் அனைவரும் இது 2004-5 உயர்தர படிப்பை முடித்திருந்தனர். ஓ, ஏழு முடிச்சுட்டாங்க. சிவந்தானந்தை தவிர மற்றொருவரும் கட்டுப்பெற்ற யூனிவர்சிட்டியில் அனுமதி பெற்றிருந்தனர். மற்றவர்கள் உயர்கல்வி அல்லது கொழும்பில் குறைந்தபட்ச நல்ல வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். சிலருக்கு வெளிநாடு போகும் எண்ணமும் இருந்தது. 2006ஆம் ஆண்டு புத்தாண்டு ஜனவரி 2ஆம் தேதி ஒரு திங்கட்கிழமை மாலை 5:30 மணி 20 வயதான மனோகரன் ரஜிகரன் திருகோணமலை நகரத்தில் உள்ள செயின்ட் மேரிஸ் சாலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டார்.
அவரது தந்தை தாய் இருவரும் இணைந்து வரவேற்பு மருத்துவ, அதாவது அவங்க ரெண்டு பேரும் டாக்டர், ஒரு பிரைவேட் கிளினிக் செய்கிறாங்க, நடத்தி வரும் மருத்துவர்களாக இருந்தனர். பிள்ளையார் கோயில் மற்றும் பத்ரகாளி அம்மன் கோயிலில் வழிபட போவதாக அவர் தனது பெற்றோரிடம் கூறியிருந்தார். பிறகு கடற்கரையில் நண்பர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு திரும்பி வருவேன் என்றும் கூறினார். அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு கோயிலும் போயிட்டு கூட்டாளி மாட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிப்பட்டு போறது தானே வளமை, அதானே பிள்ளைகள வேலையும். மொரட்டுவா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீடத்தில் இளங்கலை பட்டதாரியான அவரது நண்பர்களில் ஒருவர் புத்தாண்டுக்காக வீட்டிற்கு வந்திருந்தார். மறுநாள் திரும்பி செல்ல திட்டமிட்டிருந்தார். இரவு 7:30 மணிக்கு வீடு திரும்புவேன் என்று சொல்லியிருந்தார். ஹர்த்தால்களுடன் சேர்ந்து அதிக வன்முறைகள் நடந்தன. பொதுமக்களுடன் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினரும் குறிவைக்கப்பட்டனர். பொதுமக்கள் கொலைகள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் பழிவாங்கும் கொலைகள் இனத்தடைகளை தாண்டி நடந்தன. டிசம்பர் 23, 2005 அன்று அப்போதைய பாதுகாப்பு ஆலோசகர் ஓய்வு பெற்ற காவல்துறை DIG HMP கொட்டகதெனியவின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு படை வீரர்கள் குழு அனுப்பப்பட்டது. இன்ஸ்பெக்டர் BA Sarath Chandra Perera தலைமையிலான சிறப்பு படை பிரிவு திருகோணமலை காவல் கண்காணிப்பாளர் ஆபரேஷன் கபில ஜெகசேகரவின் கீழ் 2 துணை பரிசோதகர்களையும் 22 கான்ஸ்டபிள்களையும் 2 ஓட்டுநர்களையும் ஒரு ஸ்பெஷல் டீமாக கொண்டு வந்திருந்தனர். நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலையில் ரகிஹரன் பெற்றோருக்கு தங்கள் மகன் இருட்டும் வரை வெளியே இருப்பார் என்று கவலைப்பட்டனர். 85ஆம் ஆண்டு பிறந்த 7 இளைஞர்கள் அன்று மாலை டச்சு விரிகுடா கடற்கரையில் காற்று வாங்க செல்கின்றனர். அருகில் இராணுவ மீட்டர் இருந்த 100 இராணுவ சோதனை சாவடி இருந்தது. உண்மையில் 100 மீட்டர் சுற்றளவில் கடற்படையினரால் நிர்வகிக்கப்படும் ஒரு சோதனை சாவடியும் இருந்தது. கடற்கரை ஓரத்தில் கல் பெஞ்சுகள் காணப்பட்டன. மக்கள் இருப்புக்காக அவை செய்யப்பட்டன. அவர்கள் அனைவரும் உயர்தர படிப்பு 2004-5 ஆண்டுகள் முடித்திருந்தனர். கொலையாளிகள் தங்கள் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவில்லை. அதாவது அந்த கண்ணுமைக்கு நேரத்தில் சுட்டுக் கொண்டாங்க. திட்டமிட்டு இந்த கொலை நடைபெறுகிறது. எனினும் இரவு 7:30 மணி அளவில் அந்த ஏரியாவெல்லாம் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சுட்டுக் கொண்டாங்க. எனினும் பிரேத பரிசோதனை மற்றும் நீதி விசாரணை நடத்தப்பட்ட போது உண்மை தெரிய வந்தது. மாவட்டத்தைச் சேர்ந்தவரான திருகோணமலை நீதித்துறை மருத்துவர் judicial medical officer doctor Gamini Gunatunga பிரேத பரிசோதனை நடத்தி இறந்த 5 பேரும் துப்பாக்கி சூட்டு காயங்களால் இருந்ததாக தீர்ப்பளித்தார். ரிப்போர்ட் கொடுத்துட்டார். 3 பேரும் கிட்ட தலைக்கு கிட்ட இருந்தா சுடுபட்டது. 3 பேர் தலையின் காயங்களாலும் மற்ற இருவரும் வயிறு மற்றும் மார்பில் காயங்களாலும் இறந்தனர். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்கள் சிலருக்கு துப்பாக்கி சூட்டு காயங்களை தவிர வேறு காயங்கள் இருந்ததை மருத்துவ அதிகாரி சுட்டி காட்டுகின்றார். அடிச்சும் கொள்றாங்க. ஒன்றுமே இல்ல அவனு அப்பாவி பிள்ளைகள் ஒரு தப்பும் பண்ணல. அந்த வயிற்றெரிச்சல் பெரிய ஜாலியா வாரான உடுத்துக்கு வாரார்கள் மோட போய் ஒரு அந்த எரிச்சல் செஞ்சு வேற அங்க ஒன்றும் இல்லை. அவர் புலிக்கு சம்மந்தமே கிடையாது. சட்ட மருத்துவ அதிகாரி அறிக்கையுடன் சிறப்பு படையணியினரில் வழங்கப்பட்ட விளக்கம் அடியோடு அளிக்கப்பட்டது. திருகோணமலை நீதிபதி திரு வி ராமகமலன் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் குறித்த இடைக்கால தீர்ப்பை பதிவு செய்து உடல்களை குடும்பத்திடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார். ஆனால் ஒரு தடங்கலை ஏற்பட்டது. மருத்துவமனையில் உள்ள போலீசார் உடல்களை விடுவிக்க மறுத்துவிட்டனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் புலிகள் என்று ஏற்றுக்கொள்ளும் கடிதங்களை கையெழுத்திடுவன். அதாவது இவர்கள் கண்ட மாதிரி சுட்டு கொண்டு போட்டு அவர்கள் புலிகள் என்று ஏற்றுக்கொண்டதான் பொடியை கொடுக்கிறது. எந்த கருமத்தை பார்த்தீங்களா? இல்லையெனில் உடல்கள் ஒப்படைக்கப்பட மாட்டாது, மிரட்டுவது, ஒப்படைக்கப்பட மிரட்டுறது. பாதிக்கப்பட்டவர்களை பெற்றோர் அதை செய்ய தயாராக இல்லை. அவர்கள் தங்கள் அப்பாவி குழந்தைகளை இழந்து விட்டார்கள். அவர்கள் தங்கள் நற்பெயரை தியாகம் செய்ய தயாராக இல்லை. அவர்கள் பயங்கரவாதிகள் என்று இழிவுபடுத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் அவர்கள் அதற்கு தயாராக இல்லை. ஒரு பெற்றோர் கூறினார், நீங்கள் உடலை கொடுக்கவில்லை என்றால் ஒரு காலியான சவப்பெட்டி மற்றும் என் மகனின் படத்துடன் இறுதிச் சடங்கு செய்வேன். ஆனால் என் மகனை பயங்கரவாதி என்று அழைப்பது பொய்யான செயல் என்று நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நான் என் மகனை இழந்து விட்டேன், ஆனால் நான் அவரது மரியாதையை இழக்க மாட்டேன். திருவண்ணாமலையைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைரட்னசிங்கமும் மருத்துவமனைக்கு வந்து அழுத்தம் கொடுத்தார். இறுதியாக போலீசார் சமாதானம் அடைந்தனர். எந்த கடிதத்திலும் கையெழுத்திடாமல் உடல்களை விடுவித்தனர். என்னென்ன துரைரட்னசிங்கம் இருக்கு, அது சிங்கம். அதாவது ஒரு விடயத்தை இங்கு சொல்லணும், திருவண்ணாமலையில் சம்பந்தர் ஒரு பழுத்த சிங்கம் என்றால் துரைரட்னசிங்கம் அவர்கள் மிகவும் எல்லா மதங்கள் மக்களுடனும் ஒரு நல்ல முறையில் பழகக்கூட இரட்டை அங்கத்தவர் தொகுதியில் ஒரு எம்பியா இருந்தவர், ஒரு மதிப்பு மிக்கவர். அவரை கண்ணுடனே பயந்துட்டு, சிங்களம் பயந்துட்டு என்னால் பார்லிமெண்ட்ல கிழிக்கிற பாட்டு இதெல்லாம். இதற்கிடையில் திருகோணமலை நீதிபதி ராமகிருஷ்ணன் அவர்கள் விசாரணையை தொடங்கினார். ஐசியூவில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு இளைஞர்களிடமும் அவர் பேசினார். ஒருவர் யோகராஜா பூங்குலாலன், மற்றவர் பரராஜசிங்கம் கோகுல்ராஜ். சுய நினைவுடன் இருந்தாலும் ஒருவரின் நிலை இன்னும் ஆபத்தான கட்டத்தை தாண்டவில்லை. டாக்டர் காசிப்பிள்ளை மனோகரன் மற்றும் பெண் வழக்கறிஞர் சுவாசினி சித்திரவேலு ஆகியோர் நீதிபதி முன் வாக்குமூலம் அளித்தனர். சுவாசினி மொரட்டுவ இளங்கலை பட்டதாரி, சிவானந்தாவின் தாயார் திருமதி தங்கத்துரையின் சகோதரி, தங்கத்துரை என்கிற போல ஆவார். விசாரணையில் சாட்சியம் அளித்த சாட்சிகளுக்கு சிங்களத்தில் பல மிரட்டல்கள் அழைப்புகள் வந்தன. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் மிரட்டப்பட்டனர். அவர்கள் கண்காணிக்கப்படுவதாக சந்தேகிக்கப்பட்டனர். சாட்சியாளரை இவர்கள் சந்தேகத்து கண் கொண்டு இவரை தேடி பார்க்கிறது, புன்னாலே போல பண்றது. திருகோணமலை சோகத்தில் மூழ்கியது. ஜனவரி 3, 2006 ஆண்டு பள்ளிகள் தன்னிச்சையாக மூடப்பட்டு மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்தனர், பயிற்சித்தனர். அனைத்து சமூகங்கள் மற்றும் மதங்களை சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். மும்மின மக்களும்.
பொதுமக்களின் மனநிலை கசப்பாக மாறுவதை உணர்ந்த அதிகாரிகள் திருகோணமலையின் தமிழ் பகுதியில் உள்ள சோதனை சாவடிகள் மற்றும் காவல் நிலையங்களில் இருந்து பாதுகாப்பு பணியாளர்களை விலக்கிக் கொண்டனர். கோபமடைந்த சிலர் இந்த வெறிச்சோடிய இடங்களில் சிலவற்றை அழித்தனர். அவங்க விட்டுட்டு போக விடிய நம்ம பசங்க அழிச்சுட்டாங்க. மறுநாள் ஹர்த்தாலை தொடர தமிழ் இளைஞர்களால் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. முதல் நாளில் நிலவிய உண்மையான தன்னிச்சையின் கூறு இழக்கப்பட்டது. புதன்கிழமை ஜனவரி 4 அன்று பாதிக்கப்பட்ட 5 பேரின் உடல்களும் அந்தந்த வீடுகளில் கிடந்தன. அவர்கள் அனைவரும் ஒரே ஆண்டில் வெவ்வேறு தேதிகளில் பிறந்தவர்கள். அவர்கள் ஒன்றாக படித்தவர்கள். இப்போது ஒரே தேதியில் இறந்தனர். செப்டம்பர் 16 அன்று பிறந்த சண்முகராஜா கஜேந்திரன் வித்யாலயம் பாதையில் வசித்து வந்தார். ஏப்ரல் 7 அன்று பிறந்த லோகிதராஜா ரோஹன் சிவன் கோயில் சாலையைச் சேர்ந்தவர். ஏப்ரல் 6ஆம் தேதி பிறந்த தங்கத்துறை சிவானந்தா பன்னியா லேனில் வசிப்பவர். மார்ச் 4ஆம் தேதி பிறந்த யோகராஜா ஹேமச்சந்திரா கஸ்டம்ஸ் தெருவில் வசித்து வந்தார். செப்டம்பர் 2ஆம் தேதி பிறந்த மனோகரன் ரஜிகரன் ஷைன் மேரி சாலையில் வசித்து வந்தார். திருவண்ணாமலை துக்கத்தில் ஆண்டது. பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு மக்கள் திரண்டனர். மீண்டும் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்தவர்கள் தமிழர்கள் மட்டுமல்ல, பல சிங்கள மற்றும் முஸ்லிம் குடும்பங்களும் உண்மையில் என்ன நடந்தது என்பதையும் பாதிக்கப்பட்டவர்களின் அப்பாவித்தனத்தையும் அனைவரும் அறிந்திருந்தனர். மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் வந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் வென்ற சான்றிதழ்கள், கோப்பைகள் மற்றும் பதக்கங்கள் சவப்பெட்டிகளில் வைக்கப்பட்டன. கஷ்டமா இருக்கப்பா. டாக்டர் காசிப்பிள்ளை மனோகரின் மகன் ரகிகர் மனோகரன் ஜனவரி 2, 2006 அன்று இலங்கையின் திருகோணமலையில் கொல்லப்பட்டார் என்ற செய்தி நாடு முழுவதும் பரவி மிகப்பெரிய இஷ்யூவாக மாறியது. அவரது தந்தை நம்புவது போல் இலங்கை பாதுகாப்பு படையினரால் குறிவைத்து நடத்தப்பட்ட திட்டமிடப்பட்ட கொலை இது. ரகிகர் 4 நண்பர்களுடன் கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகே பாதுகாப்பு படையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பின்விளைவுகளை நேரில் கண்ட டாக்டர் மனோகரன் 5 துப்பாக்கி சூட்டு சாயங்களுடன் இருந்த தனது மகனின் உடலை அடையாளம் காட்டினார். ஒருத்தருக்கு 5 கோடி 5 நாய்க்களை சுட்டு இருக்குது. ஒரு வண்டபடியாகவும் இருக்கல. அது டாக்டர் மனோகரன் தனது மகன் இலங்கை பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நாளை நினைவு கொண்டு இன்னும் ஜெனீவா அரங்குக்கு ஏறி வருகின்றார். எனது மகன் ரஹிகடமிருந்து கடைசியாக ஒரு மொபைல் போன் குறுஞ்செய்தி எனக்கு கிடைத்து அதில் அப்பா என்று மட்டுமே இருந்தது. அது ஜனவரி 2, 2006 ஆண்டு அவர் தனது 4 நண்பர்களுடன் இலங்கையில் திருகோணமலையில் எங்கள் வீட்டுக்கு அருகில் கடற்கரையில் இருந்தார். அன்று கடற்கரைக்கு அருகில் குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்டது. எனது 2 மகன்கள் உடனடியாக திரும்பி வந்தனர். ரஹிகர் மட்டும் வரவில்லை. வெடிப்பு நடந்த சில நிமிடங்களில் அவரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அப்பா, அவர் கூறினார். படையினர் என்னை சுற்றி உள்ளனர். அவர் பாதுகாப்பு படையினரை குறிக்கிறார், அவ்வளவுதான் அவர் சொன்னார். அதன் பிறகு எனக்கு குறுஞ்செய்தி வந்தது, என் மகனுடனான கடைசி தொடர்பும் துண்டிக்கப்பட்டது என்று மிகவும் மனம் நொந்து இதை பதிவு செய்திருக்கின்றார். நான் சம்பவ இடத்திற்கு விரைந்தேன். ஆனால் அங்குள்ள கடற்படை காவலர்கள் இல்லை, நீங்கள் இப்போது செல்ல முடியாது என்று எனக்கு புலக் செய்தார்கள். அவர்கள் வேண்டுமென்றே காந்தி சிலையின் கீழ் விளக்குகளை அணைத்தனர். அங்கே என் மகனும் அவரது நண்பர்களும் அமர்ந்திருந்தனர். பின்னர் தமிழில் எங்களுக்கு உதவுங்கள், எங்களுக்கு உதவுங்கள் என்று அழும் குரல்கள் கேட்டன. நான் என்னை உள்ளே அனுமதிக்க காவலருடன் தொடர்ந்து வாக்குவாதம் செய்தேன். திடீரென்று காந்தி சிலை அருகே துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. பின்னர் அவர்கள் 5 பொதுமக்கள் இறந்து விட்டனர், 2 பேர் காயமடைந்தனர் என்று கூறினர். நான் முழு அதிர்ச்சியில் இருந்தேன் என்று ரஜிகரன் அப்பா டாக்டர் மனோகரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நான் பிணவறைக்கு சென்றேன். கதவை திறந்ததும் நான் பார்த்த முதல் உடல் என் மகனுடையது. அவனுக்கு 5 துப்பாக்கி சூட்டு காயங்கள் இருந்தன. நான் அங்கு இருந்தபோது ஒரு போலீஸ் அதிகாரி என் மகன் இலங்கையில் சுதந்திரத்திற்காக போராடும் ஆயுத குழுவான தமிழ் புலிகளை சேர்ந்தவன் என்று கூறும் அறிக்கையில் கையெழுத்துமாறு என்னிடம் கூறினர். நான் இதை செய்தால் அவர்கள் உடனடியாக அவரது உடலை எனக்கு விடுவிப்பார்கள் என்று அவர் கூறினார். ஆனாலும் நான் மறுத்துவிட்டேன். என் மகன் ஒரு தமிழ் புலி இல்லை என்று சொன்னேன். அவர் ஒரு விளையாட்டு வீரர், டேவிஸ் டென்னிஸ் வீரர் மற்றும் பயிற்சியாளர். அவர் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்கிறான். அவன் ஒரு சதுரங்க வீரர், ஒரு மாணவர், நல்ல பையன் அப்படி என்று அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். என் மகனும் அவரது நண்பர்களும் ஒரு கையெறி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக அரசாங்கத்தால் கூறினார்கள். ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் அழகாக தெளிவாக தெரிவித்திருந்தார். அன்றிரவு நான் ஒரு முடிவை எடுத்தேன். எதுவாக இருந்தாலும் அதிகாரிகளுக்கு, இந்த இராணுவத்துக்கு சவால் விடுவேன். இலங்கையில் என் மகனின் வழக்கில் முதல் சாட்சியம் அளிப்பது நான் தான் என்றும் எனக்குள் ஒரு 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 வைராக்கியத்தை உருவாக்கி கொண்டேன். இலங்கையின் STF படைகள் என் மகனை கொன்றது என்பதற்கு எனக்கு தெளிவாக தெரிந்து என்று நான் சொன்னேன். நான் பேசிய தருணத்திலிருந்து எனக்கு மரண அச்சுறுத்தல்கள் வந்தன. என் மகன்கள் அச்சுறுத்தப்பட்டனர். என் வழக்கறிஞரும் கூட என்னுடன் பிணவறைக்கு வந்து புகைப்படங்கள் மற்றும் வீடியோ எடுத்த பத்திரிகையாளர் சுகிதராஜன் சில வாரங்களுக்கு பிறகு சுட்டுக் கொல்லப்பட்டார். மாணவர்கள் கையறு குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டதாக இராணுவம் கூறியதை அவரது புகைப்படங்கள் பொய்யாக்கின. ரகிஹரனின் கொலையை பகிரங்கமாக கண்டித்த ஒரு புத்த மதகுருவும் கொல்லப்பட்டார். கேவலங்கட்ட நாய்களா! அதிகாரிகள் என் மகனுக்கு என்ன செய்தார்கள் என்பது குறித்து உண்மையை மறைக்க எவ்வளவு தூரம் செல்ல தயாராக இருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. எனது குடும்பத்தினர் இலங்கையில் தங்குவது மிகவும் ஆபத்தானது. எனவே நாங்கள் டிசம்பர் 26 அங்கிருந்து வெளியேறினோம். திருகோணமலை விட்டு அவர் வெளிக்கிளம்பினார். ஜெனீவாவில் இப்பொழுது அவர் தன்னுடைய மகனுக்காக தொடர்ந்து நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றார்.
அப்போதிருந்து நானும் என் மனைவியும் எங்கள் மகனின் கொலை குறித்து சர்வதேச விசாரணைக்காக போராடி வருகிறோம். கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் ஆகின்றன. எங்கள் குடும்பம், நண்பர்கள், மருத்துவ பயிற்சி, சொத்துக்களை இழந்தோம். ரகிஹரனின் புகைப்படத்தின் முன் என் மனைவி ஒவ்வொரு நாளும் அழுத வண்ணம் இருக்கின்றாள். செப்டம்பரில் நான் ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கு செல்வேன். அங்கு இலங்கை அரசாங்கம் 19 கடுமையான மனித உரிமை மீறல்கள் குறித்து 2006 ஜனாதிபதி ஆணை அறிக்கையை வெளியிட கோரி ஒரு மனுவை ஒப்படைப்பேன். அந்த 19 மீறல்களில் ஒன்று ட்ரிங்கோ 5 கொலை. என் மகனும் அவரது நண்பர்களும் இப்போது அறியப்படுகிறார்கள். அந்த வழக்கில் நான் ஆணையத்திடம் சாட்சி அளித்துள்ளேன். அந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்பதை அறிய எனக்கு உரிமை உண்டு. அது என் மகனின் கொலையாளிகளின் பெயர்களை வெளிப்படுத்தும், உண்மையில் என்ன நடந்தது என்பதை அம்பலப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன் என்று டாக்டர் சொல்கின்றார். ரகிகர் இறப்பதற்கு முன் அவர் என்னிடம் உதவிக்காக கூச்சலிட்டார். இது உங்களுக்கான எனது அழைப்பு. இந்த மனுவில் கையெழுத்திட்டு உங்களால் முடிந்தவரை உங்கள் நண்பர்களை இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதிகமான மக்கள் கையெழுத்திட்டு அதிகமான மக்கள் என் பக்கத்தில் நிற்கிறார்கள். மேலும் என் பக்கத்தில் அதிகமான மக்கள் ரகிஹரனின் கொலைக்கு நீதி கோருவதற்காக எங்கள் அழைப்பு வலுவாகவும் சத்தமாகவும் இருக்கும். நீதி நிலைநாட்டப்படும் போது இலங்கை இறுதியாக என் மகனுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து உண்மையை சொல்லும் போது ரகிஹரின் உதவிக்காக அழைப்பு இறுதியாக கேட்கப்பட்டு விட்டது என்று நாம் கூறலாம் என்று மிகவும் மனவேதனையின் அவர் அந்த அறிக்கையை பதிவு செய்திருக்கின்றார். உண்மையில் ஒவ்வொரு தகப்பனும் இது மாதிரி விடயங்களை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் டாக்டர் காசிப்பிள்ளை மனோகரனின் நிலையை நமது நேயர்களும் சற்று புரிந்து கொள்ளுங்கள். நீதிக்காக போராடி போராடி எமது மக்கள் சக்தி இழந்து விட்டார்கள். மிகப்பெரிய டோனிக் தேவைப்படும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த செம்மணியை நாங்கள் கையில் எடுப்பதற்கான ஆதங்கம். ஏனெனில் நான் இந்த போராட்ட மாகாணத்தில் நாங்களும் ஒரு பிறந்தவன் இல்லையா, அதை நாங்களும் அணுவணுவாக அனுபவிச்சோம் இல்லையா, எங்களுக்குள் அந்த தாகம் இருக்கும் இல்லையா, அந்த தாகத்துக்கு எவனாவது ஒரு தண்ணீர் கொடுப்பானா என்ற ஏக்கம்தான் எங்களுக்குள் அதிகமாக வேரூன்றி நிற்கிறது. அந்த ஒரு நோக்கத்தில் தான் நாம் யாருமே கொடுக்காத செய்திகளை மறைமுகமாக எங்களுக்கு திருடப்படும் செய்திகளாக நீங்கள் எந்த கோலத்தில் எடுத்தால் பரவாயில்லை, எங்கெல்லாம் புகுந்து இந்த உண்மை செய்திகளை திருட முடியுமோ அங்கெல்லாம் நாங்கள் புகுந்து விளையாடி எமது மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருப்பதால் அதை நாங்கள் இதை விட மோசமான செய்திகள் இப்ப திருகோணமலையில் இப்படி நடைபெற்றாலும் சம்பூர் மூதூர் பகுதிகளில் இதை விட மோசமான அரங்கேறிய கொலைக்களங்கள் நம்மிடம் ஏராளமாக இருக்கின்றது. இதையெல்லாம் அரங்கேற்ற வேண்டாமா? மக்கள் அறிய வேண்டாமா? மக்கள் காதுகளுக்கு கொண்டு வர வேண்டாமா? இவையெல்லாம் மறந்துவிட்டு நாம் இருக்கின்றோம்.
ஈழத்தில் நடைபெற்ற எந்த ஒரு கொலைகளையும் மறக்கும் நிலையில் நாங்கள் இல்லை. எங்களது மனங்களில் அது எப்போது ஊசலாடி கொண்டிருக்க வேண்டும். இந்த இனத்துக்கு செய்யப்பட்ட அநீதிகள், தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இந்த இராணுவத்தால் செய்யப்பட்ட அநீதிகள் ஒரு நாளாவது நீதி கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆனால் அதற்கான தமிழ் அரசியல் இல்லை என்ற ஆதங்கம் மட்டும் கொஞ்சம் கொண்டிருக்கின்றது. இதற்கு வெளியே நாங்கள் செம்மணியை அரங்கேற்றுகின்ற போது இன்னும் ஒரு தசாப்தம் போன பின்பாவது இந்த இனங்கள் ஒரு நிம்மதியை கடைபிடித்து ஒரு அச்சம் உருவாகும் நிலை இருக்கும் என்பதற்காக நாங்கள் இதை மிகவும் ஆக்ரோஷமாகவும் மிகவும் வேதனையுடன் நாங்கள் பதிவு செய்கின்றோம். எனவே இந்த திருகோணமலை நேவி களத்தின் ஒட்டுமொத்த கொலை களத்தையும் நாங்கள் பார்ட் 5 வரையும் அரங்கேற்றி இருக்கின்றோம். வேறு ஒரு வடிவத்தில் வேறு ஒரு நிகழ்ச்சியை அரங்கேற்றி இருக்கின்றோம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.